அனைவருக்கும் வணக்கம். இப்பெல்லாம் இன்னுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நம்ம வந்து வந்துட்டோம். இதை வந்து பார்க்குறவங்க என்னடா இது இப்படி சொல்லிட்டு இருக்க தம்பி நீனு அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் இந்த களம் வந்து நமக்கானதாயிட்டு இருக்குது. அண்ணன் தூத்துக்குடியில, அதாவது திருச்செந்தூர் பக்கத்துல அண்ணன் அந்த கல் இறக்குற போராட்டம் பண்ணதா இருந்தாலும் சரி, அதுக்கு முத நாள் திருச்செந்தூர்ல தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி பேசி இங்க மிகப்பெரிய கவிஞர் கருணாநிதியின் மறு உருவம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அம்மையார் கனிமொழியையே உளர வச்சதா இருந்தாலும் சரி, இங்கே யார் யாரெல்லாம் நம் இனத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்றவங்க அதை அப்படியே மறைஞ்சிருந்துகிட்டு இல்லைங்க நாங்களும் தமிழ் தேசியவாதிகள் தாங்க, நாங்களும் தமிழ் தேசியம் தாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாரையும் இவங்கெல்லாம் நம்ம ஆளே இல்லைங்க அப்படிங்கிறத அண்ணன் சொல்லவே இல்லைங்க. ஆனா அவங்களே வெளியில வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாரு? எல்லாம் நம்ம அண்ணனுங்க தான். அப்ப அண்ணன் சொல்ற மாதிரி பார்த்தோம்னா நம்ம அப்பா மணியரசன் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும்தான் இன்னைய வரைக்கும் தமிழ் தேசிய தளத்திலேயே சரியா நிக்கிறாங்க. அது அண்ணன் வந்து அழகா வந்து பதிவு பண்ணாரு. சமகாலத்தில், அதாவது சமகாலத்தில் தமிழ் தேசியம்லாம் எவன் பேசிக்கிட்டு வந்தானோ அவன் எல்லாரும் இன்னைக்கு வந்து கருணாநிதி வீட்டுல கக்கூஸ் கழுவிட்டு இருக்கிறான், முறவாசல் செஞ்சுதான் இன்னைக்கு வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லும் போது எனக்கு ரொம்ப என்னடா அது அண்ணன் போற போக்கல அப்படி பொருள்ல ஒரு தட்டு தட்டுது அப்படின்னு நினைச்சேன். ஆனா அண்ணன் சொல்லுதுன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்ல, அர்த்தம் இல்லாம என்னைக்கு பேசியிருக்காரு சீமான்? அதனால இவங்க வந்து அதை வந்து ஒரு கட்டமைப்பு உண்டு பண்ண பாக்குறாங்க. சீமான் ஏதாவது பேசிடுவாருங்க, அவர் அப்படிதாங்கன்னு. ஆனா அப்படி கிடையாது. சீமான் எதையெல்லாம் இந்த மண்ணுல மாற்றம் வேணும்னு நினைக்கிறாரோ அதையெல்லாம் தன்னிடம் இருந்து கொண்டாரு அவர். எப்ப நீங்க வந்து கல்லு மரத்துல ஏறுங்கப்பா, கல் போராட்டம் அப்படிங்கிறத வந்து நீங்க போய் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லல. என்ன செஞ்சாரு? மாறா அவரே போய் அவரே ஏறி அவரே இறக்குனாரு. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? போய் எல்லாரும் போங்க, நேரா போய் போதையில வந்து அடிமையாவுங்க, இதெல்லாம் வந்து போதைங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே குடிக்காரர் ஆக்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது. இந்த மண்ணில் இன்னைக்கு கஞ்சா என்னென்னமோ பேர், நமக்கு அதெல்லாம் தெரியாது, அதனால அது எனக்கு சொல்ல தெரியல. அந்த பேர்கள்லாம் நிறைய பேர் இருக்கு இன்னைக்கு. அது இந்த டாஸ்மாக்ல விற்கிற அந்த சரக்கு, இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்னா ஒரே வழி என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் ஒழிக்கணுமா. நம்ம என்ன சொல்றோம், கல்லை கொண்டாந்து இறக்கி அதை ஒழின்றாங்க அண்ணன், அவ்வளவுதான். அதை இவங்கள்ட்ட எப்படி சொன்னா சரி வருமோ அதை இவர்களோட பாணியில தான் அண்ணன் சொல்றாங்க. இவர்கள் வந்து இன்னைக்கு இங்க பக்கத்துல இருக்க நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பக்கத்துல திருவாரூர் சர்க்கரை ஆலை, அது யாரு வாங்கியிருக்காங்கன்னா ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க தான் வாங்கியிருக்கிறாங்கிறத பல பேரும் சொன்னாங்க. நம்மளும் வந்து எடுத்த ஊடகத்துல நம்ம போட்டோம். அங்க இருக்கிற மக்களே வந்து பேசுன நம்மளோடதே இதுல இருக்கு. விவசாயிகளை ஏமாற்றிய திராவிட திமுக அப்படின்னு சொல்லி கூட அதுல இருக்கும்னு நினைக்கிறேன் டைட்டில், அந்த டைட்டில் தான் இருக்கு.
அப்ப இது போல வந்து பல இடங்கள்ல சாராய ஃபேக்டரி வச்சிருக்கனாலதான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல வந்து கல் வந்து இறக்க விட மாட்டேங்கிறாங்க அன் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து பல இடத்துல பேசனோட இல்லாம அவரே ஏறினாரு, இறக்குனாரு, கொடுத்தாரு, முடிஞ்சு போச்சு. அவரு அங்கிருந்து விட்டுட்டு வந்துட்டாரு. ஆனா இன்னைய வரைக்கும் இவங்க தான் இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த குரங்கு வந்து மரத்துல ஏறிச்சு, மரத்துல ஏறணும்னு கல்லு குடிச்சிச்சு, கல்லு குடிச்ச குரங்க வந்து தேள் கொட்டுச்சு, அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே கல்லு குடிச்சு ஓரளவு போதையில இருந்த குரங்குக்கு தேளு கொட்டினதுக்கு அப்புறம் விஷம் ஏறி தலையில வந்து அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே போலங்க இப்ப இவங்க வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சீமானை கைது. ஏங்க இதெல்லாம் அவர் ஏற்கனவே சொல்றாரு பாத்தீங்களா, சிறை தான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச இடம்னு. அது உண்மைதான் அது. அதனாலதான் அவர்கள் தம்பிகளும் வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கிறாங்க. இந்த தளத்துல நான் ஏற்கனவே பல தடவை பதிவு பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்த உங்களோட அரசியல்வாதிகள், நீங்க பார்த்த அரசியல்ங்கிறது வேற, இன்னைக்கு சீமானின் அரசியல், சீமானின் தம்பிகளின் அரசியல்ங்கிறது வேற. அதனாலதான் என்ன செய்யுது திராவிடம் எப்போதுமே இவங்கள அதை தன் கையை எடுத்து தன்னை வந்து குத்த வைக்கும். அப்போ அதே போல வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு புரட்சியாளரை நான் தாங்க உருட்டினேன், நான் தாங்க உருட்டினேன்னு யாரு நம்ம அண்ணன் வேல்முருகன் அண்ணன் சொல்லுவார்ல, எல்லாத்துக்கும் நான் தான் பார்க்க காரணம், நான் தான் பார்க்க காரணம்னாரு. என்ன தர விட்டீங்கன்னா எனக்கு கூட அது அண்ணன் நம்ம அண்ணன் நம்ம வந்து அப்படி சொல்லலை, இருந்தாலும் அவர் இப்படி பேசும்போது எனக்கு என்ன ஒரு நினப்பு வருது அப்படின்னா, என்ன பெரிய கொம்பனா யார vijay, நீங்க உண்மையிலே நீங்க பெரிய மனுஷனா இருந்தா அதை கடந்து போயிடணும். அப்ப நீங்க என்னன்னா யார்கிட்டயோ வந்து யாரோ ஒரு ப்ராஜெக்ட் போட்டு கொடுக்குறாங்க, நீ போய் vijay எதிர்த்துரு, நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு தொல்லையா இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம் சொல்லியிருக்கலாம் அவ்வளவுதான். நம்ம வந்து அதுக்கு மேலாம் ரொம்ப அழுத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனா அதை வந்து அண்ணன் எடுத்து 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 பேசி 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 இந்த ரொம்ப ஒரு மதிப்பு மரியாதையா வந்து இந்த மண்ணில் இருந்தது போக இன்னைக்கு போறது வர்றதெல்லாம் வந்து அது சின்ன சின்ன பிள்ளைகள் போறது வரதான் தப்பா நினைக்க கூடாது. சின்ன சின்ன குழந்தைகள் மேற்கொண்டு வந்து பேச ஆரம்பிச்சிருச்சு, நீ என்ன ஆளா அப்படின்னு சொல்லி. இதை வந்து நேரடியா திமுக இருக்கவங்க பேசியிருந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்கள தான் பேசியிருப்பாங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, எப்பா உனக்கு ரெண்டு சீட்டு நீ போய் பேசுற தங்கம் அப்படின்னு ஒண்ணு ரெண்டோ ஒண்ணும் தரல, அதுக்காக வந்து அண்ணன் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசணும்னு அதுல என்ன ஆகி போயிடுச்சு, இந்த உள்ளத்தை அள்ளித்தா படம் வரும்ல, அந்த படத்தோட அந்த நினப்பு தான் வந்துச்சு. அதுல சொல்லுவாங்க, ஏய் நான் சுட்டு விடுவேன், நான் சுட்டு விடுவேன் பாரு ஜெய் கணேஷ். உடனே ஒரு காட்சி வரும், துப்பாக்கி கீழே விழுந்துரும், எடுத்து சுடுங்க என்னன்னா, ஏய் எனக்கு சுட தெரியாதுப்பா, ஏ மிலிட்ரி இவ்வளவு நேரம் நீ தானே சுடுறேன் சுடுறேன்னு சொன்னில்ல, எப்பா நான் மிலிட்ரியில வந்து சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தேன்ப்பா, அப்ப நீ வந்து மிலிட்ரியில சமையல்காரனா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அது போல அண்ணே நான் உங்களை சொல்ல, அது போல வந்து பசங்க வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து நான் அங்க இருந்தேன் இங்க இருந்தேன், நான் உருட்டுவேன், அப்பையில இருந்து உருட்டுவேன், இப்படி உருட்டுனேன் தெரியுமா, அப்படி உருட்டுனேன் தெரியுமா, தமிழ்நாட்டுல இருந்த எம்எல்ஏ அத்தனை பேருக்குமே ஒண்ணுமே தெரியாது. இங்க இங்க வந்து அந்த ஒரு பல்கலைக்கழகம் வருதுன்னா அது காரணம் யாரு, இந்த மருத்துவக் கல்லூரி வருதுன்னா அது காரணம் யாரு, இங்க கல்லூரிகள்லாம் நிறைய வருதுன்னா அது காரணம் யாரு, நான் தான். என்ன தவிர வேற யாரு பேசுனாங்க, மதுவிலக்குக்கு யாரு பேசுனாங்க, சமூக காப்பாளர் யாரு, இங்க இங்க வந்து இந்த கலாச்சாரத்தெல்லாம் காக்கணும்னா என்ன விட்டா வேற யாரு, நான் தான் இங்க வந்து பேசுனேன், வேற யாருமே பேசல அப்படிலாம் பேசிட்டு அண்ணன் வந்து ஈழத்தமிழர்கள் யார் உதவி செஞ்சாங்க அதெல்லாம் வந்து நீங்க வந்து அங்க வந்து கேட்டு பார்க்கணும். அதெல்லாம் தெரியாம வந்து வேல்முருகன் யாருன்னு பேச தெரியாம எல்லாம் பேசிக்கலாம் கூடாது. வேல்முருகன் தீ நாங்க போட்டிருக்கேன் தெரியுமா, நான் ஏற்கனவே வந்து அதெல்லாம் பார்த்து சிரிச்சிருக்கிறேன். இங்க ஒரு வேலை வரைஞ்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் முருகன் போடுவாங்க, கேட்டா வேல்முருகன் பாங்க. தீ வேல்முருகன் அண்ணனோட பேரு வந்து அந்த முதல்ல இருந்து தீ வருதா உடனே இவங்க ஒண்ணு போடுவாங்க வேல்முருகன் தீ அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த வடிவேலு இந்த சில படங்கள்லாம் பண்ணுவார்ல அது போல தோணிட்டு இருந்துச்சு. அண்ணன் வந்து ரொம்ப இறங்கி கீழே இந்த விஜயோட ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வந்து மனசு கஷ்டமா இருந்தாலும் சரின்னு தான் தோணுது. ஏன்னா அது வந்து பேசுறது வந்து அந்த பசங்க பேசுறது இல்லாத ஒரு அர்த்தம் இருக்குல்ல, உள்ளுக்குள்ள நமக்கே ஆயிரம் இருக்கு. இங்க திமுகவோட மேடையில அப்படி ஆடுறாங்க, அதை வந்து அண்ணன் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. தமிழ் கலாச்சாரம் அங்க வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. அங்க திமுகவுல உள்ள அந்த ஒரு சினிமா படங்கள் அந்த தயாரிக்கிற கம்பெனில எல்லாம் வேற ஆங்கில பேரா வச்சிருக்கிறாங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. கூத்தாடிகள் வந்து இப்படிலாம் பண்றாங்க அப்படிங்கிறாரு. ஆனா அந்த கூத்தாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நான் அப்படி சொல்ல, அந்த ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் கம்பெனி இதெல்லாம் சினிமா கம்பெனியை வச்சுக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு வந்து தொண்ணூறு விழுக்காடு வந்து திமுக தான் அப்படின்னா எல்லாரும் சொல்றாங்க. அதை தான் நம்மளும் சொல்றோம். இல்லாட்டி நம்ம மண்ணா என்ன நமக்கு வந்து அண்ணன் வேல்முருகன் மேல எதுவும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அண்ணன் நம்ம அண்ணன், நம்ம ரத்தம். ஆனா நமக்கு என்னன்னா இந்த தமிழ் தேசியம், நாங்கள் தான் தமிழ் தேசிய பாதைக்கு அழைச்சிட்டு போறோம்டான்னு சொல்லி கொண்டு போய் ஒரு மாதிரி ஆக்கி, அது எங்கள்கிட்ட இருந்து ஒரு மூணு பேர், மொத்தம் மூணே பேர் தாங்க, அவ்வளவுதானே, அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன எல்லாம் அப்படியே அழைச்சிட்டு போடிய முடிச்சுட்டாங்களே, ஒட்டம் முடிச்சுட்டாங்களே. அதுக்கப்புறம் பாருங்க, அவங்க போனதுக்கு அப்புறம் நம்மளோட கட்சி வந்து எவ்வளவு ஒரு வீரியமா இருந்து வந்துட்டு இருக்குது. அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அங்க போய் அண்ணன் வேல்முருகன் இப்படிலாம் பேசுறாங்களே, அதுக்கு தான் நம்ம ஒண்ணு செய்வோமே அப்படின்னு இல்லாம எப்படி செய்வாங்க, பேச விட்டதே இவங்க தானே, அதுக்கு காரணமே எங்களுக்கு தானே அப்படின்னு நான் நினைக்கிறேன். போய் எங்க உட்காந்து அண்ணன் வேல்முருகன் பேசிட்டேன். சரிடா இங்கதான் போகுது அப்படின்னு பார்த்தா இன்னொருத்தவர் அதே திமுக காப்பாத்துறதுக்கு தான் அண்ணன் சொன்னார்ல ஏற்கனவே. ஆனா அதை நான் என் வாயில சொல்லல, யாரெல்லாம் தமிழ் தேசியம் பேசுனாங்களோ, என்னங்க சொன்னாரு, ஆஹ் தமிழ் தேசியம் பேசுனாங்களோ அவங்க எல்லாம் வந்து கருணாநிதி வீட்டுல கக்கூஸ் கழுவி அது என்னென்னமோ பேச போறாரு. அதெல்லாம் அப்படிலாம் நம்மளாம் பேசக்கூடாது. ஏன்னா அண்ணன் பேசுது, அது வந்து கோவத்துல பேசிடுச்சு, நம்ம அப்படிலாம் பேசல. அது ஏதோ முறை செஞ்சுதான் ஏதோ வாழ்றாங்க, கருணாநிதி வீட்டுல கக்கூஸ் கழுவி என்னமோ எல்லாம் சொல்றாங்க. அது போல வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா அப்பப்ப திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர்கள் அந்த அளவு வந்து பேசுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா நம்மளோட யாரு? சிறுத்தை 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 நம்ம சிறுத்தை இருக்காங்களே, நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன். அவர் வந்து என்ன பேசுறாரு, கோட்டை போட்டுட்டு வர்றாரு, ஒரு ஒன்பது லட்ச ரூபான்னு சொல்றாங்க. ஒன்பது லட்ச ரூபாய்க்கு வந்து ஏழை எளியவர்களுக்கு கட்சி கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறவரு, அந்த மாணவர்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறவரு, இந்த சமூகத்தின் காப்பாளரு அப்படிலாம் சொல்லி எல்லாம் நம்ப வச்சு நம்பிக்கிட்டும் இருக்கிறாங்க சில பேரு. அவர் வந்து ஹெலிகாப்டர்ல இருந்து பூவா அள்ளி போடுறாரு. ஹெலிகாப்டர்ல இருந்து பூவா அள்ளி போட வச்சு அவர் செஞ்சாரோ இல்லை யாரு செஞ்சாரோ அதை அனுமதிச்சதுங்க குற்றம். ஒரு எளிய பிள்ளை அது போல செய்யக்கூடாது. ஆனா இவங்க ஏன் சொல்லுவாங்க, ஹெலிகாப்டர்ல இருந்து போட்டுட்டு அண்ணன் சீமான் வந்து பிளைட்ல போறாருங்க, உழைச்சு பாரு, மரம் ஏறி பாரு, காலில் வர புண்ணு தெரியும், தினத்தோறும் சிந்திச்சு பாரு, அப்ப தெரியும். நேரம் அறிவாலயத்துக்கு போய் வந்து முட்டு கொடுக்குற வேலை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்க, உடம்பு வலிக்காது. உடல் உழைப்போட மூளை உழைப்பு அதையும் செய்யறோம் அண்ணன் சீமான், சீமானின் பிள்ளைகள். அதனால அவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. சும்மா போற போக்குல ரெண்டு சீட்டு இவ்வளவுதான் நீ சாதிச்ச முழுவதுமே இந்த ரெண்டு சீட்டு தான், வேற எதுவும் கிடையாது. அந்த ரெண்டு சீட்டுக்கு என்ன முட்டு என்ன முட்டு. இந்த பக்கம் வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒரு முட்டு, அதுக்கப்புறம் திமுகவை அண்ணா திமுகவை எதுக்காம இங்க தமிழ்நாட்டுல எதுவுமே செய்ய முடியாதுன்னு ஒரு முட்டு. இங்கெல்லாம் இப்ப வந்து vijay வந்து கூத்தாடி, அந்த சமயத்துல வந்து விஜயகாந்த் தான் தலைவன் ஆவார், முதல்வர் ஆவார். எப்பா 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 ஒரு காலத்துல வந்து பணமா பண விதையெல்லாம் விதைங்க, விதைச்சு நீங்க தமிழ் தேசியத்தை வந்து வளருங்க. அது அப்ப யாரு? நம்ம அண்ணன் திருமாவளவன். இப்ப அதெல்லாம் கல்லலாங்க. திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாருங்க. என்ன சொல்லியிருக்கிறாரு? அண்ணன் நம்ம அண்ணன், அதனால பேசுறது எல்லாம் போல இருக்கு. கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அவரு போய் பேசுற பேச்சை பாத்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் பெரியாரை கன்னடர் என்று சொன்னால் சொன்னால் அம்பேத்கரை என்னவென்று சொல்வீர்கள்? மிகப்பெரிய தலைவன் என்று சொல்வோம், மிகப்பெரிய புரட்சியாளர் என்று சொல்வோம். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவை யார் ஆளணும்னு வந்த வந்த சமயத்துல, அந்த விவாதம் வந்த சமயத்துல அண்ணல் அம்பேத்கர் சொன்னாரு. என்னங்க சொன்னாரு? நீங்களே எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன். என்ன சொன்னாரு? இந்தியாவை ஆள வேண்டிய தகுதி வந்து தமிழர்கள் தான் இருக்குது, தமிழர்கள் தான் நாகர்கள், நாகர்கள் தான் இந்தியா முழுவதுமே, ஏன் உலகம் முழுவதுமே ஆண்டவங்க வந்து நாகர்கள் தான். அப்ப இந்தியாவின் தலைவரா யாரு இருக்கணும்னா தமிழன் தான் இருக்கணும்னு சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் சொல்லியிருக்கிறாரு, சாதிதான் சமூகம் என்றால் வீசுக்காற்றில் விஷம் பரவணும்னு சொல்லியிருக்கிறாரு. சீமான் தம்பிகள் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா ஏத்துக்கிறீங்களா? அதை மனசுல ஏத்திருக்கீங்களா? மூளையில சொல்லுவீங்களா? அதை முதல்ல ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நாள் இருந்துட்டு ஒரு நாள் இருந்தாலும் சரி எழுந்து நின்னு மடிவதை மேல்னு சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? நீங்க யாருக்கும் அடிமையாவே இல்லையா? நீங்க இந்த பிளாஸ்டிக் சேர் போட்டா அந்த இடத்துல உட்காராம அங்க இருந்து இல்லைங்க நாங்களாம் புரட்சியாளருங்க, திருப்பி அடிப்போங்க, நாங்க திமிரி எழுவோங்கன்னு சொல்லிட்டு வெளியில வந்திருக்கீங்களா? கொடி இந்த கொடியோட இன்னொரு கொடி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றானே, அன்னைக்குதான் நீங்க எதுவும் பேசிருக்கீங்களா? நீங்க அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து பேசணும்னு போயிட்டோம்னு நிறைய பேசுறாப்புல இருக்கும். இருக்கு, இந்த தேர்தலில் இருக்கு. நீங்க தமிழ் தேசியவாதியா அண்ணன் திருமாவளவன் அவர்களா வந்து நின்னா கையெடுத்து வணங்குறோம், கைகூப்பி வந்து வரவேற்கிறோம். அதை விட்டு திமுக திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து பேசிக்கிட்டு இருப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னைக்கு வந்து அண்ணன் பேசுற வேல்முருகன் அண்ணன் அங்க வந்து யாரு இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கும்போது அங்க இவர் வந்து என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரு, அங்கே இருந்து வெளியிலேயே வரல. கட்சியில இருந்து இப்ப ஐயா வந்து ராமதாஸோட மகன் அன்புமணி ராமதாஸ் கடைசி நாள் வரைக்கும் பதவியில இருந்தாருல்ல. ஏங்க நாங்களும் என் ஈழத்தமிழ் சொந்தங்களுக்காக நான் வந்து போய்வேன், வெளில வந்திருக்கணும், வரல. அவங்களாம் அனுப்பி விடுற வரைக்கும் வரல, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் வரல. நீங்க நாங்களும் வந்து உண்ணாவிரதம் இருப்போம். எங்க அண்ணன் எங்க அண்ணன் நம்ம அண்ணன் சீமான் வந்து காலெல்லாம் பிடிச்சி விட்டு சரி அண்ணன் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பி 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 நின்று பிள்ளைகள் நாங்க. அதனால நீங்கெல்லாம் வெம்பி போற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இல்லாட்டி எங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கே ரெண்டு சீட்டு தராங்கன்னா எங்களுக்கு எத்தனை தருவாங்க, எத்தனை தாரன்னு பேசியிருப்பாங்க. அதெல்லாம் நிறைய இருக்கு, உள்ளுக்குள்ள நிறைய இருக்குது. அதெல்லாம் இப்போ வந்து பேச முடியாது. அங்க ஒருத்தவர் உள்ள தெளித்தா, இங்க ஒருத்தவர் இந்த வின்னர் படத்துல வர வடிவேல் மாதிரி. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, திமுக அது வேலையை பார்க்குது. ஏன் இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்றேனே, பதினஞ்சு பதினாறு ஜூன் மாசம். ஏன்னா இந்த வீடியோ யாரெல்லாம் எப்பெல்லாம் பாக்குறீங்கன்னு தெரியல. இன்னைக்கு நான் பேசுறது ஜூன் மாசம் பதினாறாம் தேதி. பதினஞ்சு பதினாறு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்களின் அன்பு பிள்ளை, இங்க தமிழ்நாட்டின் செல்ல பிள்ளையா இருந்துட்டு இருக்கிற முதல்வர் அப்படிதானே சொல்லணும், மு க ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர்ல பயணமா வந்திருக்காங்க. அங்க இந்த ஊர்ல பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஏற்கனவே அண்ணா சிலை அங்க இருக்குது, அது பக்கத்துல பெரியார் சிலை அங்க இருக்குது. அந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க பெரிய கோயிலுக்கு போற ஒரு சாலை போயிட்டு இருக்குது. பக்கத்துல பயங்கரமான ஒரு போக்குவரத்து நெருக்கடிகள் நிறைய இருந்துகிட்டு தான் இருக்குங்க. நம்ம அதை வந்து கடந்து போயிட்டோம்னா கூட அங்க வந்து ஒரு சிலை வைக்கிறாங்க. அந்த முக்கத்துல ஒரு சிலை வைக்கிறாங்க. இங்க பெரியாரு, நடுப்புற அண்ணா, அதுக்கு இந்த அந்த பக்கத்துல அதான் மூணு இடத்துலயும் நடுப்புற அண்ணா, அந்த பக்கம் வந்து பெரியார், இந்த பக்கம் இந்த ஓரத்துல ஐயா கருணாநிதி சிலையை திறக்கிறாங்க. ஐயா கருணாநிதி சிலையை அவங்க திறக்கிறது வந்து இந்த தங்க நிறத்துல அந்த நிறத்தை வந்து அப்படி பூச்சி விட்டு திறக்கிறாங்க. நிக்கிற மாதிரி ஒரு முழு ஒரு பெருசா அப்படி கை காட்டி நிக்கிறாரு, அந்த சிலை திறக்கிறாங்க. இந்த பக்கம் ஏற்கனவே இந்த நம்ம பெரியார் இருந்தாரா, அண்ணா இருந்தாங்களா, அண்ணா வந்து ஊதா நிறத்துல இருப்பாரு, பெரியாரை வந்து கருப்பு நிறத்துல வச்சிருப்பாங்க. ஊதானா கருப்பு ஒரு வெளிச்சச்சானு தெரியல, அது வந்து அந்த நிறத்துல தான் இருக்கும், பார்க்க நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, பார்க்க வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. என்ன நினைச்சாங்களோ தெரியல, திடீர்னு என்ன பண்ணி விட்டாங்க, அந்த கருப்பா இருந்த பெரியாரையும் கருப்பா இருந்த அண்ணாவையும் கோல்டு கலர் தங்கத்துக்கு மாத்தி விட்டாங்க. இன்னைக்கு பாக்குறேன், அதை பார்த்தோன்னு எனக்கு ஒண்ணுதான் தோணுச்சு. எங்க ஐயா வைரமுத்து ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, ஆரிய உதடுகள் ஒண்ணுது, திராவிட உதடுகள் என்னது, ஆரியம் திராவிடம் ரெண்டும் இணையட்டுமே.
ஆனந்த தாண்டவம் இன்றைய தொடங்கட்டுமே அப்படின்னு எழுதியிருப்பாரு. அப்ப கருப்புல காவிய மாத்தினா அது பாஜக, கருப்புல தங்கத்தை மாத்தினா தங்க நிறத்தை மாத்தினா அது திமுக. இப்படிதான் வந்து இன்னைக்கு இருக்கு. அப்ப இவங்களுக்கு வந்து இந்த திராவிடத்தின் நிறமே கருப்பு, இந்த சிவாஜி படத்துல கூட விவேக் பேசியிருப்பார் ரஜினிக்காக, ரஜினி கருப்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்படிலாம் பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு தனக்குன்னு ஒரு கொள்கைங்கிறதே கிடையாது. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர் வந்தாங்க. வந்த நேரா போய் இந்த இதெல்லாம் தண்ணி எல்லாம் திறந்து விடுறாங்கலாம் போனாங்க. அதுல ஒரு பெருமையை வர ஐயா அவர் பேசிக்கிட்டாங்க. ஆனா என்னன்னாங்க, தண்ணியை திறந்து விடுற வேலையை வந்து லஸ்கர் பார்ப்பாரு, இல்லாட்டி அந்த அதிகாரிகள் பார்ப்பாங்க. இது வரைக்கும் அதான். ஆனா இப்பதான் முதலமைச்சர் வந்து அந்த வேலையை பாக்குறாரு. அப்ப இந்த அதிகாரிகள் இந்த வேலையை பார்ப்பாங்க அப்படின்னா வாய்ப்பு இல்லை ராஜா. என்னன்னு எனக்கெல்லாம் சொல்ல தெரியல எனக்கு. இங்க இருந்து நேரா போறாரு அந்த மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரின் மக்கள் மருந்தகமா ஏதோ ஒரு மருந்தகம், அந்த மருந்தகத்துக்கு போறாரு. அங்க ஏற்கனவே நம்ம தம்பிங்களை அனுப்பி கேட்டதுக்கு இந்த சில மாத்திரைகள்லாம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அந்த பொண்ணு கேட்க, நீங்க எத்தனை மணில இருந்து வருவீங்க? காலை எட்டரைல இருந்து ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் இருப்பேங்க ஐயா. ம், எல்லா மருந்தும் இருக்கா? இருக்குங்க ஐயா. அது நமக்கு ஒரு நிபுணத்துவம் நமக்கு தெரியணும். இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன்னா எனக்கு அதை பத்தி தெரியும், தெரிஞ்சுக்கிறேன், போடுறேன். நமக்கு தெரிஞ்ச வேலைகளை நம்ம தெளிவா பார்க்கணும். நமக்கு ஆயிரம் வேலை இருக்கு. அதெல்லாம் விட்டு முதலமைச்சர் இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க, இங்க இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. இவங்களுக்காக இந்த புலவர்கள் அனுப்பிவிடுவாங்கல்ல, எல்லா நாட்டுக்கும் அனுப்பிவிடுவாங்க. அப்படி ஒரு ஒரு நாட்டுக்காக போய் அவங்க வந்து புகழ் பாடிட்டு வரணும். அது போலதான் இப்போ வந்து புகழ் பாடுறதுக்காக தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சில வியாதிகள், நான் அப்படிதான் சொல்லுவேன், சில வியாதிகள் அனுப்பி விட்டுறாங்க. இவங்களெல்லாம் அழிச்சு ஒழிக்காத வரைக்கும், கருத்தியெல்லாம் அடிச்சு ஒழிக்காத வரைக்கும், இந்த கைத்தடிகள் எல்லாம் வந்து சுத்தமா இதுங்க யாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதுங்களோட முகத்திரையை கிழிக்காத வரைக்கும் இங்க தமிழ் தேசியத்துக்கு வந்து அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் ரொம்ப போராட வேண்டியதா இருக்கும். ஆனா வெல்லாதுன்னு சொல்லல, இதையெல்லாம் மீறி தான் நம்ம வந்து இத்தனை இத்தனை லட்சம் ஓட்டு நம்ம வாங்கியிருக்கோம். இங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்திருக்கோம். எவன் முதலையும் நம்ம ஏறல நம்ம. ஆனா இது போல சில மூடர்கள் இருக்காங்க பாருங்க. அம்பேத்கர் என்ன பேசுவீங்கன்னா அங்க வெளியில பாக்குறவங்க நம்ம, ஓ அம்பேத்கரையும் வந்து சீமான் இப்படிதான் பேசுவார் போல இருக்கு அப்படின்னு. என்னைக்காவது தமிழ் சனியன் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரா? இந்தியாவே தமிழ் தான் ஆளுன்னு சொன்ன அம்பேத்கர் எங்க தமிழ்நாட்டுல வந்து க தமிழ்ல வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு, அப்பதான் அண்ணன் சொன்னாங்க, அது எதுவும் போனோம்னா அண்ணன் போய்க்கணும். அண்ணன் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த இதை வாங்கிட்டு இருந்த ஐயா ஈவே ராமசாமி எங்க? அப்ப இதெல்லாம் நீங்க பார்க்கணும்ல. பார்த்து நம்ம தம்பிகள் ரொம்ப தெளிவா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஒரு களம் இங்க வந்து சரியா வந்து அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. வெளி மக்கள் வெகு மக்கள் நம்மளை வந்து நம்பிட்டு இருக்கிறான், ரொம்ப நம்பி பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் அமைதியா இருக்காங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்கள்ட்ட நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க காட்டுங்க. இப்ப நான் இருக்கிறேன், நான் காட்டிடுறேன், எங்க அண்ணன் இருக்கிறார், அண்ணன் காட்டிடுறாரு, நம்ம அண்ணன் தம்பிகள் நிறைய பேர் காட்டுறீங்க. அதே சமயங்கள்ல சில பேர் வந்து எதுக்கு எந்த வகையிலுமே நீங்க தயங்கிடாதீங்க, எந்த வகையிலும் நீங்க குழம்பிடாதீங்க. இவன் இதா போட்டு குழப்பதான் பார்ப்பான், எப்படியோ குழப்பி தானே இன்னைக்கு வந்து நல்லா இருந்தவங்க எல்லாம் திட்டுவாங்க வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அது போல அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. அதுல வந்து ஆட்பட்டுடாம நம்ம தாண்டா ஆளு, நம்ம தாண்டா ஆளுவோம், நாங்க தமிழர்கள்டா அப்படின்னு நெஞ்ச நிமித்திட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் நானும் சீமானின் தம்பி, சீமானின் பிள்ளைகள், சீமானின் உறவுகள். எக்காரணத்தை கொண்டும் இந்த விமர்சனத்துக்கு எதற்கு எதை பார்த்து நம்ம வந்து அஞ்சிடக்கூடாது, விலகிடக்கூடாது. எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயத்தில் சதறாம இருங்க. உறுதியா வெல்வோம், சத்தியமா வெல்வோம். நாம் தமிழர் கட்சி வெல்றதை இந்த மண் பார்க்கும். இந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு இந்த மக்கள் பார்ப்பார்கள். அதுக்கப்புறம் நம்மளை தவிர வேற யாரையும் வந்து ஏற்க மாட்டார்கள். இதை உறுதியா சொல்றேன். நன்றி, வணக்கம்.